இன்றைய சிவஸ்துதியில் இறை அன்பை வளர்த்து கொடுக்கிற பண்பு. சாமி பக்தி நமக்குள்ளே பெருகணும், அதனால் நன்மை அடையணும். அப்போ என்னென்ன மாதிரியெல்லாம் இருந்தால் இறை அன்பு நமக்குள்ளே தோன்றும், அந்த பண்பு தொடர்ந்து நிலைப்படும். என்ன சிக்கல் அப்படின்னா, 7 மணிக்கு இந்த உலகத்திற்கே கருணை செய்யும் முதல்வனாக நம் மனம் நினைக்கும். ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. ஒரு கதை, புத்த சமய கதை. இது குறை கூறுவதாக இல்லை, இதை ஒரு கருத்தை விளக்குறேன், அதுக்கு நான் இந்த கதையை பயன்படுத்துகிறேன். சொர்க்கத்துக்கு புத்தரை கூப்பிடுறார். அந்த சொர்க்காதிபதி இந்திரன் கூப்பிடுறான், நீங்கள் நிறையா பேருக்கு நன்மை பண்ணுறீங்க, அதனால் உங்களுக்கு சொர்க்கம் அளிக்கப்படுகிறது அப்படின்னு. ஆனால் அவர் சொல்கிறார், இந்த உலகத்தில் ஏகப்பட்ட பேர் கஷ்டப்பட்டுருக்கா, அவளையெல்லாம் விட்டுட்டு நான் தனியாக இந்த சொர்க்கத்தை அனுபவிக்கிறதுக்கு விருப்பம் இல்லை எனக்கு. உலகத்திலே கஷ்டப்படுகின்ற ஒருவர் இருக்கின்ற வரை இந்த சொர்க்கம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மகாஞானி. இந்த மாதிரி ஒரு புத்தரின் மனநிலையை ஒத்ததாக 7 மணிக்கு நம்மளுடைய மனது இருக்கும். ஆனால் 7:45 பார்த்தீங்கன்னா அது யாரையாவது ஹிரண்ய கசிப்பு அவதாரம்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது ஒரு மனிதனை ஒரு அரக்கனை மடியில் வச்சுட்டு சிங்க முகத்தினால அவன் குடலை உருவி மாலையாக போட்டு அவனை முழுக்க திங்கிறது, அந்த மாதிரி மனநிலைக்கு நாம் மாற்றப்படுகிறோம். 7 மணிக்கு இப்படி இருக்கும், 7:45க்கு முற்றிலும் மாறிவிடுகிறோம். என்ன காரணம் அப்படின்னா, மனது ஒரு வசப்பட்டு நிற்பதில்லை, மிக உயர்ந்த தன்மையாக யோசிச்சுட்டு இருக்கோம். அடுத்த நிமிஷம் மிக தாழ்ந்த தன்மையை யோசிக்கும். இப்படிப்பட்ட மனநிலையால் இறை அன்பை தொடர்ந்து நிலை பெறச் செய்ய முடியாது. மாறிக்கொண்டே இருப்பு. மாறுவது மனம், ஆறுவது சினம். அன்பா பேசின்னு இருக்கிறவா மிகச்சிறந்த கோபம் உடையவர்களாக மாறிவிடுவார்கள். அப்படி மாறாமல் இருப்பதற்கு என்ன செய்யணும், என்னென்ன மாதிரிலாம் நம்ம பின்பற்றினால் இந்த நல்ல ஒழுக்கங்களை நிலைப்படுத்தி கொள்ள முடியும் என்பதை மிக அழகாக சொல்லுகிறார் சேர்க்கிறார். ஞானமே முதலா நான்கும் அப்படின்னு. முதல்ல அறம், பொருள், இன்பம், வீடு அப்படிங்கிற நமக்கு உண்டான சைவம் சார்ந்த, நான் குறிப்பாக சைவத்தை பற்றி மட்டுமே பேசுகிறேன், அந்த சைவம் சார்ந்த அந்த நூல்களில் சொல்லப்பட்டிருக்கிற கருத்துக்களை முதலாக நாம் படிக்க தெரிய வேண்டும். நாம் படிக்க வேண்டும். அந்த சாஸ்திரங்களை கொஞ்சமாவது தெரிஞ்சுக்கணும். 12 திருமுறைகள், வேதங்கள், ஆகமங்கள், இவைகளை பற்றிய ஒரு குறிப்புரைகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஞானமே முதல்ல அறம்.
அப்படி அதை படித்ததோடு மாத்திரம் இல்லாமல் அதில் ஏதாவது ஒரு சில நன்மைகள் நம்மளால் இந்த 21ஆம் நூற்றாண்டில் நம்மளுடைய தகுதி என்ன, அதை எதெல்லாம் நம்ம பின்பற்ற முடியுமோ அதை பின்பற்ற முயல வேண்டும். அப்படி முயல்வது என்பது நம் மனதை செம்மைப்படுத்தும். தானமும் தவமும் வல்லார் அப்படின்னா முதல்ல கொஞ்சம் அடுத்தவர்களுக்கு கோயிலுக்கெல்லாம் போனோம்னா கொஞ்சமாவது தானம் பண்ணணும், ஒரு பொருளாவது கொடுக்கணும். ஏன் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டால், அப்படி கொடுப்பது பாவமாக நம்மக்கிட்ட இருக்கிற பாவம் அதை அவர்களுக்கு கொடுத்தால் அந்த வடிவம் போய் அவளுக்கு ஒரு மகிழ்ச்சியை தரும். அப்படி பாவத்தை புண்ணியமாக மாற்றுவது. இந்த கேஷை வெளிநாட்டு கேஷாக மாற்றுறதுக்குன்னு ஒரு சில பேங்க்கெல்லாம் வச்சுருக்கா. அந்த மாதிரி கோயில்களில் கோயில்களை முன்னிலைப்படுத்தி செய்யப்படுகிற தானமானது பாவத்தை போக்கும். அதை வாங்குறவாளுக்கு அது புண்ணியமாக சேரும், நமக்கும் அது புண்ணியமாக மாறும். அதனால் கொஞ்சமாவது கோயில்களிலே சென்று ஒரு குறைந்தபட்சம் ஒரு தர்மத்தையாவது தானத்தையாவது நாம் செய்ய வேண்டும். அதுக்கப்புறம் தவம் அப்படின்னு சொன்னோம். தவம்னா என்ன அப்படின்னா வழுவாமை, ஒரு கருத்தில் உறுதியாக இருக்கிறது. எப்படியாவது நம்ம ஒன்றும் பெரிய விஷயமெல்லாம் நம்ம ஒன்றும் சொல்லலை, தினசரி ஒரே ஒரு ஆலயம், அதுவும் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஆலயம், அதை பார்த்துட்டு வந்து தான் சாப்பிடணும். வேறு எதுவுமே இல்லை, வேறு எந்த குறிக்கோளும் வேண்டாம், அதை பார்த்துட்டு வந்து தான் சாப்பிடணும் அப்படின்னு ஒரு குறிக்கோள் வச்சுருந்தா போதும். அது பூட்டி இருந்தாலும் திறந்திருந்தாலும் அந்த குருநாதரை வணங்கியாவது அதை பார்த்துடணும், இல்லை அதை திறந்துருக்கிற நேரம் பார்த்து அதை பார்த்துடணும், இல்லை அதுக்கு முன்னாடியாவது நின்றுட்டு வந்துடணும் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு வழுவாமை நமக்குள்ளே இருந்ததுன்னா அந்த ஒரு நன்மை பல நன்மைகளை வரிசையாக நமக்கு கொண்டு வந்து சேர்த்து விடும். அதனால் தானமும் தவமும் வல்லார்னு சொன்னார். அதை செய்யக்கூடிய வல்லமையை நாம் பெற வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். ரெண்டாவது, உலகம் புகழ்ந்து போற்றக்கூடிய நெறியை மாத்திரம் பின்பற்ற வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். உலகம் சாதாரணமாக புகழுமா? புகழாது. உயர்வாக அனைவருக்கும் நன்மையை செய்தால்தான் அனைவரும் அதனால் நலனையோ மகிழ்ச்சியோ அடைந்தால்தான் அல்லது துக்கத்தை விலக்கி கொண்டால்தான் ஒருவர் நம்மை புகழ்வார்கள். அப்படிப்பட்ட அடுத்தவர்களுக்கு நன்மையை எண்ணி செய்ய வேண்டும். புகழ்ந்து போற்றும் மானமும் பொறுமை உடையவர்களாகவும் மானமுடையவர்களாகவும் புறையும் தாங்கி மனையறம் புரிந்து வாழ்வார் அப்படின்னு அவனது வாழ்க்கையினுடைய அமைப்பை சொல்றார். இல்லறத்திலே இருந்து நல்லறம் செய்ய வேண்டும் என்பதை ஒரு இறை அன்பை எப்படியெல்லாம் வளர்த்து கொள்ள வேண்டும். இறை நூல்களை படிப்பது, தானம், கோயில்களுக்கு போனால் தானம் கொடுக்கறது, ஒரு சில விஷயங்களை தொடர்ந்து வழுவாமல் பின்பற்றுறது, பிறர் புகழ்கின்ற நல்லொழுக்கங்களை மட்டுமே பின்பற்றுவது, விரும்புவது, அதே மாதிரி பொறுமையுடையவர்களாக இருப்பது, இல்லறத்திலே இருந்து நல்லறம் புரிய முயல்வது, இதையெல்லாம் மிக அற்புதமான அறங்களாக நமக்கு ஒரு பாடலின் மூலமாக ஒரு அடியாருடைய வரலாற்றை சொன்னாலும் இறையன்பை தக்க வைத்து கொள்ளக்கூடிய குணங்களை வரிசையாக பட்டியலிட்டிருக்கிறார் சேக்கிழார். அப்படிப்பட்ட அந்த குணங்களை நாம் வளர்த்து கொள்ள முயல்வோமாக. இது போன்ற தொடர்ந்த சிவச்சிந்தனைகளை தூண்டுகிற வினாக்களை உங்களிடமிருந்து எப்பொழுதும் எதிர்பார்த்தவனாய் அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்திரஸ்து.